ஏங்க, என்னங்க நீங்க இன்னைக்கு ஆஃபீஸ் கிளம்பலையா?
எனக்கு உடம்பு சரியில்லை, இன்னைக்கு நான் போகல.
அச்சச்சோ, உடம்பு சரியில்லையா? என்னாச்சு உடம்புக்கு? ம்? ஜுரம் அடிக்கலையே?
தலையை வலிக்குது.
ம், தலைய வலிக்குதா? ம், இப்பெல்லாம் உனக்கு அடிக்கடி ரொம்ப தலை வலிக்குதே. சரி சரி, வீட்டில் தானே இருக்க, நீ வீட்டையும் பார்த்துக்கோ. கபோர்டில் டேப்லெட் இருக்கு, வேணா எடுத்து போட்டுக்கோ. நான் கிளம்புறேன்.
ம், நீ கிளம்பு, நீ கிளம்புனாலே எனக்கு தலைவலி போயிடும்.
நல்லா தான் இருக்கிறான், சும்மா சும்மா தலைவலிக்குது தலைவலிக்குதுன்னு சொல்கிறான். இவன் தலைவலி என்னன்னு தான் கண்டுபிடிக்கணும்.
வாஜா, நீ எப்போ வந்த? என்ன சொல்லாம கொள்ளாம வந்துட்ட, என்னாச்சு?
இல்லை மாமா, உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். அப்படியே அக்காவை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் மாமா.
உடம்பு சரியில்லையா? சரி சரி, உள்ள வா. நீ ஃபோன் பண்ணி தான் நான் வந்து கூட்டு வந்திருப்பேன்ல. உள்ள வா, உள்ள வா.
அக்கா இல்லையா மாமா?
அக்கா வேலைக்கு போயிட்டாடி. நீ ஃபோன் பண்ண தானே காலைல, அவ வீட்டுல இருந்திருப்பாள்ல.
வேலைக்கு போயிட்டாளா? சரி, நான் கிளம்புறேன் மாமா.
ஏன் ஏன் என்னாச்சுப்பா, ஏன் கிளம்புற? நீ போய் மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடு, அக்கா ஒரு 10 நிமிஷம் வந்துருவா.
10 நிமிஷத்துல வந்துடுவாளா? சரி, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் மாமா.
அப்பா, என்ன இந்த காய்கறி இவ்வளோ வேற ஏறி போயிடுத்து. வேற தலைவலிக்குன்னு சொன்னாரு, சரியாயிடுச்சாங்க. ம் ம் ம். உன் தலைவலிக்கு காரணம் இதுதானா? ம், அப்ப இது யாரு? அம்பலக்காரன். வாடி என் சக்காளத்தி, உனக்கு இருக்குடி இன்னைக்கு. ம்.
வாடி, எப்போ வந்த?
ஆ, எப்படி வந்தேன்னு கேக்குறியா இல்ல ஏன் வந்தேன்னு கேக்குறியா?
என்னடி ஆச்சு, ஒரே கோவமா இருக்கிற?
ஏன் எதோ ஆகணுமா? இல்ல எதோ ஆயிடுச்சா? இல்ல ஆகுறதுக்கு முன்னாடி நான் வந்துட்டேனா?
ஆவறதுக்கு முன்னே வந்துட்டியா? என்னடி, ஏன்னா பைத்தியம் என்ன பிடிச்சிருச்சா உனக்கு?
ஆ, இது வேறயா? ஆமா, எனக்கு பைத்தியம் பிடிக்கும், பேய் பிடிக்கும், பிசாசு பிடிக்கும், காட்டேரி பிடிக்கும். ஏன் சொல்லு? ஏன்னா உனக்கு அவளை பிடிச்சிருச்சு.
அவளை பிடிச்சிக்கிச்சா? ஏ லூசு, ஊர்ல இருந்து உன் பாப்பா வந்துக்கிறா, உடம்பு சரியில்லை அவளுக்கு, என்னன்னு போய் பாரு போ.
ஏன் பாப்பாவா? ஐயோ.